Nithra matrimony பல லட்சம் தமிழர்களின் நம்பகமான நம்பர் 1 மேட்ரிமோனி. திருமணம் செய்ய உடனே பதிவு செய்யுங்கள் நித்ரா மேட்ரிமோனியில்.
168 ஆண்டுகால பழமை வாய்ந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் ஊதியம் வழங்கப்படாததால் பேராசிரியர்கள், ஊழியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை களத்திலிருந்து செய்தியாளர் ரமேஷ் வழங்க இருக்கிறார். ரமேஷ், இவ்வளவு பழமையான ஒரு பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு நிலையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது, என்ன நடக்கிறது? விரிவான விவரம்.
நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பழமையான பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். இவர்கள் குறிப்பாக இங்க பணியாற்றக்கூடிய பேராசிரியர்கள் மற்றும் அட்மினில் இருக்கக்கூடிய பல்வேறு பணியாளர்களுக்கு கடந்த மே மாதம் சம்பளம் அரசு சார்பில் வழங்கப்படவில்லை. கிட்டத்தட்ட ஒரு 16 கோடி ரூபாய் அளவிற்கான சம்பளம் வழங்கப்படாமல் இருப்பதால் அவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக சென்னை பல்கலைக்கழக வளாகத்திலேயே அவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் அந்த கட்டடத்திற்கு முன்பாக துணைவேந்தர் அலுவலகத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய கட்டடத்தில் இருக்கிறார்கள். துணைவேந்தர் இந்த யூனிவர்சிட்டிக்கு இன்னமும் நியமிக்கப்படாமல் இருக்கக்கூடிய சூழலில் இங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் மற்றும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டக்கூடிய ஆசிரியரிடம் கேட்கலாம். சார் வணக்கம், உங்க கோரிக்கை என்ன? ஏன் இந்த சம்பளம் இன்னும் போடாம இருக்காங்க?
எங்களோட கோரிக்கை வந்து ஆக்சுவல் கடந்த மாதம் வந்து மே மாதமுடைய சம்பளம் வந்து கடைசி ஒர்க்கிங் டேல வந்து எங்களுக்கு ரிலீஸ் பண்ணோம். 30ஆம் தேதி நாங்கள் காத்திருந்தோம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்பளம் அந்த லாஸ்ட் டேட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணலை. இன்று வந்து இப்போ நாங்கள் ஒரு போராட்டத்தை நாங்கள் வந்து முடிவெடுத்தோம். அப்போ வந்து எங்களோட பதிவாளர் வந்து எங்களுக்கு முன்னாடி நின்று வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு மதியத்துக்கு மேல நிச்சயமாக அனுமதி பெற்று அந்த கோப்புகளில் உத்தரவு வாங்கி இன்னைக்கு சம்பளத்தை ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்காரு. அதன்படி நாங்கள் அமைதியாக இங்க வந்து ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அமைதி வழியில் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
கடந்த ஆண்டு இன்கம் டேக்ஸ் ஒரு ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க அக்கௌண்ட்லாம் சொல்லி ஒரு பிரச்சனையாச்சு. குறிப்பாக ஒரு முக்கியமான இதுக்கு வந்து தனி ஆக்டே இருக்கு. நம்ம சட்டமன்றத்திலே பார்க்கும்போது கூட தனி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்ட், தனி ஆக்ட். அப்படி இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல நிதி பிரச்சனை காரணம் என்ன சார்?
இல்ல, எங்களுக்கு வந்து இது வந்து 168 ஆண்டு காலான பழமையான ஒரு பல்கலைக்கழகம். இது வந்து சேவை நிறுவனம். இது ஒரு பிசினஸ் பண்றதுல ஒரு சேவை நிறுவனம். 168 ஆண்டுகள் வந்து ஒரு சேவை நிறுவனத்துக்கு கண்டிப்பா வந்து டெபிசிட் வரும். நாங்க வந்து மாணவர்களுக்காக இலவசமான கல்வியையும் தொண்டு நிறுவனமாக நாங்க வந்து செயல்பட்டு இருக்கிறோம். நாங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா மத்த இங்க இருக்கிற அத்தனை யூனிவர்சிட்டியும் நீங்க காலேஜஸ்லாம் கம்பேர் பண்ணா இங்க தான் ரொம்ப லீஸ்ட் அமௌண்ட்ல ஃபீஸும் எக்ஸாமினேஷன்ஸும் கண்டக்ட் பண்ணி நாங்கள் ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அதனால எங்களுக்கு டெபிசிட் 168 ஆண்டுகாலம் சேவை செய்த நிறுவனம் கண்டிப்பாக இந்த டெபிசிட்டுக்கு வரும், எல்லாருமே வரும். இது வந்து அரசு வந்து எங்களுக்கு முன் வந்து எங்களுக்கு ஒரு ஃபண்டை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும். இல்ல நிறைய பிசினஸ், நிறைய வந்து கார்பரேட் கம்பெனிஸ் இருக்கு, நிறைய நிறுவனங்கள் இருக்கு, அதனால பிக் ஷாட்ஸ் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த பழமையான யூனிவர்சிட்டியை காப்பாற்றுறதுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணணும். கான்ட்ரிபியூட் பண்ணா கண்டிப்பா இந்த நிறுவனம், இந்த கல்வி நிறுவனம் ஒரு சேவை நிறுவனம், கண்டிப்பாக இது மீண்டு வரும். நான் மக்களுக்காக, மாணவர்களுக்காக நாங்கள் இன்னும் நிறைய சேவையை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
இப்ப குறிப்பாக பல மாணவர்களுக்கு கல்வியை கொடுக்குறீங்க. குறிப்பா உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில இந்திய அளவில் தமிழகம் முன்னணியில் இருக்கு. இந்த நிலையில உங்களுக்கான சேலரி இல்லாதனால என்ன மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு?
இப்போ வந்து கேம்ப் நடந்துட்டு இருக்கு சார். இப்போ எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. எல்லா காலேஜ்லயும் இந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றாங்க. அடுத்த ஹையர் ஸ்டடிஸ் படிக்கிறதுக்கு இந்த ரிசல்ட் ரொம்ப அவசியமா தேவை. இத்தனைக்கும் நாங்க வந்து இந்த லாஸ்ட் செமஸ்டரோட எக்ஸாமுக்காக ரொம்ப ஃபாஸ்டா கேம்ப்லாம் நடத்திட்டு இருந்தோம். இந்த நேரத்துல எங்களுக்கு இந்த நிதி நெருக்கடி கொடுத்து எல்லாரும் நான் எங்க ஸ்ட்ரைக்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால எக்ஸாம் செக்ஷன்ல இருக்கிற ஒர்க் எல்லாமே பாதிக்கப்படுது. அதனால லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. அவங்களால அது மேற்கொண்டு அவங்களோட உயர்கல்வியை வந்து தொடர முடியாததுக்கு கொஞ்சம் தாமதமாகும். அதனால இந்த சம்பள பிரச்சனைன்றது வந்து யூனிவர்சிட்டி ஸ்டாஃபுக்கான ஒரு பிரச்சனை மட்டும் கிடையாது. தமிழகத்துல இருக்கிற அனைத்து மாணவர்களும் பாதிக்கப்படுற ஒரு பிரச்சனையா இதை வந்து பாவிச்சு இதுக்கான சொல்யூஷனை வந்து அவங்க சீக்கிரமா இதுக்கு எங்களுக்கு கொண்டு வரணும். மாசம் மாசம் எங்களுக்கு இந்த பிரச்சனை வராத மாதிரி எல்லாத்துக்குமான தீர்வை வந்து அவங்க கண்டிப்பா இதை வந்து வழிநடத்தி கொண்டு போகணும் சார்.
மேடம், நீங்க உயர்கல்வித்துறை செயலாளர் மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சரிடம் எதுவும் பேச்சுவார்த்தை பண்ணீங்களா? என்ன சொல்றாங்க?
எங்க பதிவாளர் வந்து போயிருக்காரு. அவர் போனப்ப அவரை சந்திக்க முடியவில்லை. இன்னைக்கு மத்தியானம் வந்து கூப்பிட்டு இருக்காங்க. அது சந்திச்சதுக்கு அப்புறமா அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்றத மேற்கொண்டு நாங்க வந்து இந்த போராட்டத்தை தொடரலாமா இல்ல கைவிடலாமான்னு முடிவு பண்ணணும். ஏன்னா கடைசி வரைக்கும் எங்களுக்கு வந்து இன்னும் இது வரைக்கும் விசி வேற போடல. வைஸ் சான்சலர் இருந்திருந்தாருன்னா எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்ல. செக்ரட்டரி வந்து கையெழுத்து போடாததுனால இன்னைக்கு சேலரி வரல எங்களுக்கு. இதுவே எங்களுக்கு ஒன்னும் ஒரு வைஸ் சான்சலர் இருந்திருந்தாருன்னா இந்த பிரச்சனையை நாங்க சந்திச்சிருக்க மாட்டோம். இதுக்கான தீர்வு அரசு வந்து முடிந்த அளவுக்கு சீக்கிரமா செயல்படுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது பள்ளி குறிப்பாக உயர்கல்வித்துறைக்கு பட்ஜெட்ல அதிக நிதி ஒதுக்குறாங்க. இந்த காரணம் என்ன? பணம் கொடுக்காது.
சொல்லு சார், நாங்கள் என்ன சொல்றோம்னா, போன மாசத்துல இருந்து எங்களுக்கு சேலரி கொடுக்க வேண்டியது கொடுக்கல இன்னமும். ஏன்னா எங்களுக்கு ஸ்டாண்டிங்கா வேணும். ஒரு மாசம் வந்து நின்ன பிறகு எங்களுக்கு சேலரி போட்டாங்கன்னா அடுத்த மாசத்துக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? அதனால எங்களுக்கு மாசம் மாசம் சேலரி எங்களுக்கு கரெக்டா கிரெடிட் ஆயிடணும். அதுதான் சார். துணைவேந்தரும் இல்ல. துணைவேந்தர் இருந்தா எங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் எங்களுக்கு இருக்காது. துணைவேந்தர் இல்லாததுனால நாங்க ரொம்ப பாதிப்புள்ளாகிருக்கோம் எல்லாருமே, ஸ்டாஃப், அலுவலகம் எல்லாரும்.
குறிப்பாக பேராசிரியர் எவ்வளவு பேர் இருக்கீங்க? அட்மின் ஸ்டாஃப் எவ்வளவு பேர்
260 பேர் இருக்கோம் சார் பேராசிரியர். 400 பேர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் இருக்கிறோம். எங்க எல்லாரும் சேர்ந்துதான் இப்ப எங்களுக்கு சம்பளம் வரல. நாங்க எல்லாம் இணைஞ்சுதான் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். மேல பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு காலையில இருந்து. இதுக்கான
சார்? அதாவது இப்ப மத்த அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் சம்பளம் கொடுத்துறாங்க, மத்த யூனிவர்சிட்டி எல்லாம் கொடுத்துறாங்க, உங்களுக்கு மட்டும் நிறுத்துறதுக்கு காரணம் என்ன சார்?
அது சார், நாங்கள் நிதி நெருக்கடியில் இருக்கிறது உண்மைதான். ஆனால் அதை சீர் செய்யறதுக்காக தான் நாங்கள் வந்து போராடிட்டு இருக்கோம். அது கண்டிப்பாக வந்து அதை சீர் செய்ய வந்து கண்டிப்பாக அரசு முன் வர வேண்டும். அரசு முன் வந்து இங்க என்ன என்ன கான்ட்ரிபியூட் பண்ணா நம்மளுக்கு வந்து நிதி நிலைமையிலிருந்து மீண்டு வர முடியும் என்றதை நம்ம வந்து பார்க்க வேணும். அதனால வந்து அரசு கொஞ்சம் தலையிட்டு எங்களுக்கு இந்த நிதி நெருக்கடியிலிருந்து சீர் செய்ய ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி இது உடனடியாக வந்து அதுக்கு தீர்வு கொண்டு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறோம்.
தற்போது எங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு குறிப்பாக மற்ற ஆசிரியர்களும் இங்கு வந்து ஆதரவு கொடுப்பதற்காக வந்திருக்கிறார்கள். தற்போது இங்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் உள்ளிருப்பு போராட்டத்தில் அரசு பணியாளர்கள் இவர்கள் வந்துதான் குறிப்பாக மாணவர்களுக்கு குறிப்பாக இங்கு வந்து முதுநிலை போன்ற படிப்புகள்லாம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. தலையாய ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கக்கூடிய இந்த சென்னை பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர்கள் கடந்த மே மாத சம்பளம் கிடைக்காமல் இங்கு வந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அரசு அதிகாரிகள் செல்லக்கூடிய இந்த காமராஜர் சாலை, குறிப்பாக உயர்கல்வித்துறை செயலாளர் அமைச்சர் எல்லாம் செல்லக்கூடிய சாலைக்கு அருகிலே தான் இந்த போராட்டம் என்பதும் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது.
ரமேஷ், இப்போ அவங்க என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்றத விரிவா சொன்னதையும் பார்த்தோம். கிட்டத்தட்ட 260 பேராசிரியர்கள் இருக்காங்க, 400க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இருக்கிறாங்க. இதுக்கு உடனடியா ஒரு கமிட்டி அமைக்கணும், உடனடியா தங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் முன் வச்சிருந்தாங்க. அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி ரமேஷ்.
நித்ரா மேட்ரிமோனி பல லட்சம் தமிழர்களின் நம்பகமான நம்பர் 1 மேட்ரிமோனி. திருமணம் செய்ய உடனே பதிவு செய்யுங்கள் நித்ரா மேட்ரிமோனியில்.